ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், புதினா சட்னி அரைக்கலாம். புதினா கொஞ்சம் சுத்தம் பண்ணி வச்சலாம். ஒரு மூணு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, மூணு பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் மல்லி இலை, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. வானலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். உளுத்தம்பருப்பு சேர்த்து வறுக்கலாம். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் செவந்துடுச்சு. மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்க்கலாம். இஞ்சி பூண்டு சேர்க்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வதங்கிடுச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். கூடவே புதினாவையும் சேர்த்துக்கலாம். இது கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இது வதங்கி வந்ததுக்கு அப்புறம் தான் மல்லி இலை சேர்க்கணும்.
சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த மல்லி இலையை சேர்த்துக்கலாம். இது வதங்கிச்சு. ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சி மிக்சி ஜாரில் சேர்த்து இதை அரைச்சி தாளிச்சிக்கலாம். சட்னி தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு சேர்க்கலாம். கருவேப்பிலை சேர்த்து சட்னியில் சேர்த்துக்கலாம். சுவையான புதினா சட்னி ரெடி. இட்லி தோசைக்கு இது சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.